ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, லாஸ்ட் வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான savings வந்து நெக்ஸ்ட் மந்த்லேருந்து நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு, அந்த savings என்ன அப்படின்றது தான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக யாருக்கு ஆப்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் யாராவது குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து இது வந்து அவங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இன்கேஸ் உங்கள் எப்படி சொல்கிறது, ஒரு அஞ்சு வயசு குழந்தை இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அப்போ இருந்தே ட்ரெயின் பண்ண ஆரம்பிச்சிருங்க. கண்டிப்பாக நான் சொல்கிறேன், குழந்தைகளுக்கு சேவிங்ஸை பற்றின விழிப்புணர்வையும் அதனை பற்றின அருமையும் கண்டிப்பாக சொல்லி கொடுத்து வளர்த்துங்க. savings தானே, இப்போ வேலைக்கு போகட்டும் அதுக்கு அப்படிலாம் கிடையாது. கையில் வர காசு நம்மக்கிட்டே இருந்து அவங்க வாங்கினாங்கனாலும் அதை எப்படி சேவ் பண்ணணும் அப்படின்றத சின்ன வயசுலேருந்தே சொல்லிக் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் அவங்களுக்கு எல்லா எப்படி நல்ல பழக்க வழக்கங்கள், நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்களை எல்லாத்தையுமே சொல்லிக் கொடுக்குறீங்களோ அதே மாதிரி நிச்சயமாக சேவிங்ஸை பற்றி சொல்லிக் கொடுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி நீங்கள் குழந்தைகளுக்கு சேவிங்ஸை வந்து சொல்லும்போது எப்படி மோட்டிவேட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு இப்போ ஒரு ஆறு வயசுக்கு ஒரு குழந்தைய எடுத்துக்கோன்னு வச்சுக்கோங்களேன். ஆறு வயசு குழந்தைக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்குறீங்க சேவிங்ஸை பற்றி அப்படிங்கும்போது, ஒரு இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது சின்ன பணமாக, அதாவது சின்ன அமௌண்ட்டாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா, இப்போ வந்து ஒரு ஒரு மா ஒரு மாதம் savings, ரெண்டு மாதம் savings ஸ்டார்ட் பண்ணி அந்த குழந்தை எதை ஆசைப்படுதோ என்ன விரும்புதோ அதை சேர்த்து வச்சு வாங்க விடுங்க. அப்போ தான் அவங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? இது வந்து கொஞ்ச நாள் இப்படி விட்டுக்கிட்டே வர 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 என்னாகும் அப்படின்னா, அது அவங்களுக்கு வந்து ஒரு வாழ்க்கையிலோட ஒரு ஒரு பழக்க வழக்கமாக மாறிடும். காலையில் எழுந்திரிச்சு எப்படி பல்ல தேய்க்கிறாங்களோ அந்த மாதிரி வந்து இன்றைக்கி அமௌண்ட் நம்ம ஏதாவது போடணுமே அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்டுக்கு வந்துடுவாங்க. அப்புறம் அவங்க வளர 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 அவங்க தேவைகள் வர வர சுற்றி இருக்கிற ஊர் உலகம் எல்லாம் பார்க்க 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 அவங்களே அவங்கள வந்து நல்லா க்ரோ பண்ணிக்குவாங்க. நிச்சயமாக வந்து சொல்லிக் கொடுங்க சேவிங்ஸை பற்றி. கண்டிப்பாக குழந்தைகளுக்கு நல்லபடியாக சொல்லிக் கொடுங்க. இன்றைக்கி நம்ம பண்ண போகிற savings எப்படின்னா, இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இதோட இனிஷியலாக நம்ம எவ்வளோ சேர்த்துவோம் அப்படின்னா, டோட்டலாக ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் தான் சேர்த்துவோம். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு சார்ட் மாதிரி போட்டிருக்கேன். இது வந்து நான் கண்டிப்பாக சொல்கிறேன், என்னோடய மூளையில் யோசிச்ச விஷயம் கிடையாது. ஏதோ ஒரு ரீலில் வந்து நான் வந்து ஃபீ நம்ம சும்மா ரீல் பார்ப்போம்ல இன்ஸ்டாகிராமில் பார்க்கும்போது அதுவாக வந்துச்சு. ஸோ பார்க்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கேன்னு சொல்லிட்டு தான் நான் எடுத்து வச்சுருந்தேன். பட் ஆனால் அவங்க வந்து மொத்தமாக ஃபைவ் ஹண்ட்ரட் சேவிங்க்கு சொல்லியிருந்தாங்க. இந்த அமௌண்ட்டெல்லாம் வந்து எழுதுனது நான் வந்து நானாக வந்து கொஞ்சம் ட்விஸ்ட்டு பண்ணி எழுதிக்கிட்டேன். மற்றபடி இதெல்லாம் அப்படியே டிட்டோ காப்பி கிடையாது, இந்த ஐடியா மட்டும்தான். ஓகேங்களா? மற்றபடி எழுதுனது இது எல்லாமே வந்து என்னோடய ஓன் மொழியிலேருந்து வந்த உதிச்ச விஷயங்கள் தான். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா எப்படின்னா டுவெண்ட்டி எயிட் டேஸ் இருக்குங்க இல்லைங்களா, பிப்ரவரி. இப்போ வந்து இன்னும் இருபது நாள் இருக்குது.
ஜனவரி முடிய இருபது நாள் இருக்குது, இது வந்து இருக்கட்டும். இல்லை இப்போயே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இருபத்தெட்டு நாள் savings தான். உங்கள் குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்களுக்கு வந்து யூஸ் ஆகும். என்ன மாதிரி நீங்கள் ஒரு savings பைத்தியம் அப்படின்னாலும் நீங்களும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு ரூபாயை கொடுத்துட்டு நீங்கள் வந்து அதை ஸ்லாஷ் பண்ணிக்கலாம். இதை வந்து அழகாக வந்து உங்களால் இதெல்லாம் முடியும், க்ரியேட்டிவாக திங்க் பண்ணுவீங்கன்னா ஒரு சார்ட் பேப்பர் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து இது பண்ணிவிட்டு கிட்ஸு எப் எப்படி சொல்கிறது, எதை எந்த இடத்துல அதிகமாக இருப்பாங்களோ, இப்போ வந்து ப்ளே ஏரியாவுக்குன்னு தனியாக வீடு இருக்கா, இல்லை சின்ன வீடாக இருந்தாலும் எந்த இடத்துல வந்து விளையாடுவாங்க, அந்த மாதிரி ஏதாவது ஒரு அவங்களுக்கு மோட்டிவ் ஆகிற மாதிரி ஏதாவது ஒரு பிளேஸில் வந்து ஒட்டி வச்சுருங்க. ஸோ டெய்லி அந்த உண்டியலையோ இல்லை ஒரு பவுச்சோ கொடுத்து அவங்களுக்கு வந்து உள்ளே போட சொல்லி கொடுங்க. ஸோ அது வந்து ஒரு ஒரு சர்ட் டைம் ஒரு இருபத்தெட்டு நாள்ன்றது டக்குன்னு வந்துடும். இப்போ பாருங்களேன், இப்போ தான் நியூ இயர் வந்த மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே பொங்கல் வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து டக்கு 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 டக்குன்னு அந்த டேஸ் வந்து போயிட்டே இருக்கும். இருபத்தெட்டு நாள் அப்படின்றது பெரிய விஷயம் கிடையாது, சக்கு சீக்கிரமாக போயிடும். அப்போ டக்குன்னு பார்க்கும்போது என்னடா இருபத்தெட்டு நாள் போட்டு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் வந்துருச்சு அப்படின்னு அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப மோட்டிவாக இருக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து சின்னதே ஸ்டார்ட் அப் பண்ணுங்கள். ஒரு ஃபைவ் ருபீஸ் காயின் ஒரு நாளில் வந்து இப்போ ரெண்டு ரெண்டு பத்து ரூபா கொடுத்தீங்க அப்படின்னா பத்து பத்து ரூபா ரெண்டு டைம் இருக்குது, அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். அண்ட் அதே மாதிரி இல்லை தௌசண்ட் ருபீஸ் பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாம். இல்லை வந்து இப்போ நீங்கள் பெரியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா இப்போ வந்து ஒரு கோல்டு சிட்டு பே பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கோல்டு சிட்டு பே பண்ணுறோம், ரெண்டாயிரரூவா சிட்டு பே பண்ணுறோம் அப்படின்னா நம்மள்ட்ட வந்து ஒரு அது வந்து எப்படி நம்ம savings பண்ணோம் அப்படின்ற போது ஐம்பது ரூபா போடுறது, அந்த மாதிரி ஒரு ஐம்பது ரூபா இன்றைக்கி போட்டு வைப்போம். எப் நம்ம அந்த ஒரு டேட் வரும்போது தானே பே பண்ணுவோம் இல்லைங்களா, ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு அந்த மாதிரி தான் பே பண்ணுவோம். அமௌண்ட் எப்போ நமக்கு வந்து கொஞ்சம் கோல்டு ரேட்டு கம்மியாகுதோ அப்போ தான் பே பண்ணுவோம். ஸோ நீங்கள் அப்படியே சேவிட்டு savings பண்ணிகிட்டே வரலாம். இல்லை ஏதாவது உங்களுக்கு ஒரு அமௌண்ட் வந்து தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் போயிட்டு முந்நூறுரூவா நானூறுரூவா பாக்ஸ் வாங்கிக்கிறதுக்கு ஒரு பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு ஒரு சார்ட்டை வாங்கி கூட நீங்கள் ஒட்டி வச்சுக்கிட்டு கிச்சன்லேயோ இல்லை நீங்கள் அதிகமாக புழங்குற இடத்துலையோ ஒட்டி வச்சு இது பண்ணிக்கலாம். இல்லை இந்த மாதிரி நோட்டு டைரி எழுதுகிற பழக்கம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் டைரியில் இன்னும் பெருசாக கூட போட்டுட்டு ஒரு ஹண்ட்ரட் டேஸ் ஆஃப் இந்த மாதிரி போட்டுட்டு கூட டூ ஹண்ட்ரடு ஃபைவ் ஹண்ட்ரடு அந்த மாதிரி நீங்கள் போட்டுட்டு கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். எல்லாமே நம்ம சிந்தனையில் தான் இருக்குது, ஓகேங்களா. இதில் நீங்கள் எவ்வளோக்கு வேணாலும் savings பண்ணலாம். ஹண்ட்ரட் டேஸ் போட்டு டூ லேக்ஸ் சேவ் பண்ணலாம், டூ தௌசண்ட் சேவ் பண்ணலாம், எவ்வளோக்கு வேணால் சேவ் பண்ணலாம். நம்மளோட தனிப்பட்ட விருப்பம் தான், சரிங்களா. இந்த மாதிரி குட்டி குட்டி தேவைகள் கூட நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். ஏதாவது சீட்டு பே பண்ணணும், ஆர்டி பே பண்ணணும் அப்படின்னா டக்குன்னு ஒரு ரெண்டு ஆர்டி போட்டிருக்கீங்க, ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, ஆயிரம் ஆயிரம் ரெண்டாயிரரூவா. ஸோ ஒரு ஒருத்தருக்கு ஆயிரரூவா பே பண்ணிவிட்டு இன்னொருத்தர் வரும்போது அதுக்குள்ளே சேவ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மல்டிப்புளாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ விஷயம் இதுதான். இதை எப்படி நம்ம வந்து எடுத்து நமக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணுறோம் அப்படின்றது வந்து மாறுபடும். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா ஆல்ரெடி நான் வந்து கோல்டு சிட்டு பே பண்ணிகிட்ருக்கேன், hundred days of money saving challenge பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் இது இல்லாமல் வந்து இன்னும் சீக்ரெட் savings ஒன்று பண்ணிகிட்ருக்கேன்.
இத்தனை savings நான் பண்ணிவிட்டு ஸோ இதில் வந்து அதிகமாக அமௌண்ட் என்னால் பண்ண முடியாது. கண்டிப்பாக ஃப்ராங்காக சொல்லணும்னா பண்ண முடியாது. அதனால வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் போதும், குட்டி பாப்பா மாதிரியே நம்ம சேவ் பண்ணிக்குவோம், ஃபைவ் ஹண்ட்ரட் போதும். இந்த சில்லறை காயின்லாம் போடுவோம் இல்லையா, ஸோ அதுக்கு பதிலாக தூக்கி இதில் போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் பிளான் பண்ணி வச்சுருக்கேன். கண்டிப்பாக இந்த சேவிங்ஸை பண்ணுவேன். ஏன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. பட் இதுக்கு வந்து ஒரு ஆப்டான ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸ் தான் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. ஏதாவது ஒன்று வந்து வீட்டில் தொலைவிட்டுருக்கேன். ஸோ ஏதாவது ஒன்று போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து எப்படியாவது சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுவோம். இதை வந்து நான் ஷார்ட்ஸில் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா இதையும் வீடியோ சொன்னோன்னா உங்களுக்கு ரொம்ப போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். இதை பற்றி டீட்டெயில்ஸ் தெரியணுன்னா கண்டிப்பாக ஷார்ட்ஸ் வந்து நான் டெய்லி அப்லோட் பண்ணுவேன். ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் தான் அப்லோட் பண்ணுவேன். What I eat நிறைய அது மாதிரி அப்லோட் பண்ணுவேன். ஏன்னா ஃபஸ்ட்டு நான் வெயிட் லாஸ் சேலஞ்ச் வீடியோ போட்டிருந்தேன். அப்போ வந்து நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணுவாங்க, இது போடுங்க, நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க, இந்த மாதிரிலாம் போடுவாங்க. அவங்களுமே இப்போல்லாம் வந்து நீங்கள் savings வீடியோவாக போடுறீங்க, உங்கள் சேனல் நான் இதுக்காகவும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் கமெண்ட் வந்துச்சு. என்னோடய அந்த what I eat நிறைய அந்த வீடியோஸ்லாம் வந்துருந்துச்சு. ஸோ அதனால தான் அவங்களுக்காக ஷார்ட்ஸ்லாம் அதை அப்லோட் பண்ணலாம், மேபி அவங்களுக்கு ஒரு ஐடியாவாக இருக்கலாம். ஏன்னா மேக்ஸிமம் லேடிஸ் காலையில் எழுந்திரிச்சோடனேயுமே வந்து இதை எப்படி சொல்கிறது, காலைல என்ன சமைக்கணும், மதியம் என்ன சமைக்கணும், அது எப்படி இது பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறதுக்கே கொஞ்சம் ரொம்ப டஃப்பாக இருக்கும் நமக்கு. ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும், பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு மாதிரிலாம் இல்லை, பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால வந்து பார்த்திங்கன்னா மேபி அவங்க கேட்டிருப்பாங்க, சிஸ்டர் இப்படியே சொல்லி கமெண்ட்டில் கேட்டாங்க, சிஸ்டர் நான் வந்து வெயிட் லாஸ் பண்ணுறதும் ஒன்று தான், ஆனால் வந்து ஃபஸ்ட்டு என்ன சமைக்கணும்னு நினைக்கிறது எனக்கு தெரிய மாட்டுது அப்படின்னாங்க. நான் ரொம்ப யோசித்து சமைக்க மாட்டேன். பட் ஓரளவுக்கு நியூட்ரிஷன் வேல்யூ அதிகமாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் அந்த மாதிரி தான் சமைப்பேன். ஸோ அதனால தான் வந்து ஷார்ட்ஸில் போட்டுட்ருக்கேன். அண்ட் moneysavings வீடியோவும் நிறைய போட்டுட்டு தான் இருக்கேன் ஷார்ட்ஸில். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் அதையும் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது நான் போடுறது வந்து டெய்லி வந்து ஷார்ட்ஸில் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா பாருங்கள். இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி விருப்பம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒரு தௌசண்ட் மாற்றிக்கலாம், இல்லை வந்து த்ரீ ஹண்ட்ரட், ஃபைவ் ஹண்ட்ரட் இந்த கம்மி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ரொம்ப குட்டி குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அஞ்சு வயசு குழந்தை இருந்துச்சு அப்படின்னா இந்த சேட்டை அப்படியே உல்ட்டாவாக பண்ணி ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் கூட சேவ் பண்ண சொல்லுங்கள். ஏதாவது அந்த குழந்தைக்கு பிடிச்ச டாய்ஸு அந்த மாதிரி ஃபஸ்ட்டு அவங்க அதை படி எடுத்து வைக்கட்டும், முதல்ல எந்திரிச்சு நிற்கட்டும், நடக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம ஓட விடுவோம். அந்த மாதிரி நல்ல பாதையில் ஓட விடுவோம். அந்த மாதிரி தான் நான் வந்து சொல்கிறேன். இதுதான் இந்த வீடியோவில் சொல்ல வந்த விஷயம். இதுதான் நான் I think நான் சொல்ல வந்ததை கரெக்டாக வந்து சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அண்ட் நிறைய பேர் வந்து வீடியோஸ் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால எனக்கு பணம்லாம் எதுவுமே வராது. அந்த கேட்டகரியே வேறு, சரிங்களா? வியூஸ் போடுறனாலையோ, நீங்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறனாலையோ, நீங்கள் எனக்கு லைக் பண்ணுறனாலையோலாம் எனக்கு அமௌண்ட் வராது. ஏன்னா நிறைய பேர் அந்த மாதிரி நினச்சிக்கிறீங்க, அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒரு மோட்டிவேஷனுக்காக தான் நம்ம அடுத்தடுத்து நல்ல நல்ல விதமான கண்டென்ட் யூஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய கண்டென்ட் வந்து பேக் டு பேக் வந்துக்கிட்டே இருக்கும், யோசிச்சு வச்சுருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி மணி ரிலேட்டடாக, இந்த மாதிரியான லைஃப் ஸ்டைல் ரிலேட்டடாக தேவைப்படும், இந்த மாதிரி வீடியோஸ்லாம் இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் லைஃப்க்கு வந்து ஒரு நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, நல்ல மோட்டிவான ஒரு விஷயமா உங்களுக்கு லைஃப்பில் இருக்கும்னு நினச்சிங்கன்னா என்னோடய வீடியோக்கு ஒரு வந்து லைக் கொடுங்க மறக்காமல். அதே மாதிரி நமக்கு ஹைப் பட்டன் வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஹைப் பண்ணுங்கள். அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்காவது தேவைப்பட்டுச்சு இந்த அதாவது இந்த மாதிரி யாராவது சேவிங்ஸே பண்ணாமல் சுற்றிட்டு இருந்தாங்கன்னா நம்ம வீடியோஸ் எல்லாமே ஷேர் பண்ணி விடுங்க. அண்ட் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல போகிறேன். என்னென்னா, டென் கே நம்ம சேனல் ரீச் ஆனதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டென் கே ரீச் ஆகிற அந்த ஸ்டேஜ் வரும்போது கண்டிப்பாக நான் வந்து கிவ்அவே வந்து அனௌன்ஸ் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஸோ அது கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக கிவ்அவே இருக்குது. பட் ஆனால் அது டென் கே நெருங்கும் போதா இல்லை டென் கேக்கு அப்புறமா அப்படின்றத மட்டும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், சரிங்களா? அதுக்கான என்ன எப்படி அப்படின்றது எல்லாத்தையுமே நான் ஃப்யூச்சர் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா நான் சொன்ன மாதிரி வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ அல்லது இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்டோடு பார்க்குறேன். அது வரைக்கும் tata bye, see take care. மறக்காமல் savings பண்ணுங்கள், savings பண்ணுங்கள். உங்களுக்கு ஹேர் ரிலேட்டடாக என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி கண்டிப்பாக நம்ம ஹேர் ஆயில் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இது நம்ம ஒரு கஸ்டமருக்கு வந்து பேக் பண்ண போகிறோம். ஸோ ரெண்டு டூ ஹண்ட்ரட் எம்எல் பாட்டில் வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. ஹண்ட்ரட் எம்எல் வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் நம்ம வந்து சேல் பண்ணிகிட்ருக்கோம். அஃபோர்டபுள் இன் ரேஞ்ச், பட் குவாலிட்டியில் எந்த அஃபோர்டபுளுமே கிடையாது. குவாலிட்டி ஹை குவாலிட்டியில் தான் பண்ணிகிட்ருக்கோம். Because நமக்கு வந்து தனியாக கடை இல்லை வந்து அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஓனாக நம்ம நம்ம அதாவது நானே முதலாளி நானே தொழிலாளி அப்படின்றதுனால அஃபோர்டபுளான ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கேன். அண்ட் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இருபத்தொரு வகையான மூலிகை பொருள் போட்டு தான் வந்து நம்ம காய்ச்சிட்ருக்கோம். ரொம்ப சுத்தமான செக்கில் ஆட்டின கோகோனட் ஆயிலாக வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள் பாட்டிலில். இதில் வந்து ஒரு சொட்டு கூட லீக் ஆகாது. கவர் போட்டு நம்ம வந்து சேல் பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் ஃப்யூச்சரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து லேபிளும் ஒட்டிடுவோம். ஸோ இது எல்லாருமே அடுத்தடுத்த ப்ராசஸ் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு ஹேர் ரிலேட்டடாக என்ன பிரச்சனை தான் சரி, முடி வேர் வேராக போகுது, புழு வெட்டு இருக்குது, டேண்ட்ரஃப் இருக்குது, இல்லை வந்து முடி ரீக்ரோத் ஆக மாட்டேங்குது, வாலாட்டு இருக்குது, என்ன பிரச்சனை இருந்தாலும் சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். ஒன்ஸ் நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் பட்ஜெட்டில் நமக்கு ஆயிலுக்கான இடம் வந்து கண்டிப்பாக வந்துடும். ஒரு டைம் நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். மறுபடியும் சொல்கிறேன், ஹண்ட்ரட் எம்எல் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். ப்ளஸ் கொரியர் சார்ஜஸ் வரும். இது இந்த அமௌண்ட்டுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நீங்கள் வந்து அமௌண்ட்டு கம்மியாக இருக்குன்றதுனால குவாலிட்டியில் வந்து கம்மியாக இருக்கும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போவே வந்து மெசேஜ் பண்ணுங்கள்.